Tamil shorthand junior grade speed May 1976 start. தலைவர் அவர்களே, இன்று தமிழக அரசின் சார்பில் அளிக்கப்பட்டுள்ள விவசாயத்துறை பற்றிய மானியக் கோரிக்கையை ஆதரித்து என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் சுமார் 80% மக்கள் விவசாயம் செய்பவர்களாகவும் கிராமங்களில் வசிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் ஏழைகள் என்பதையும் அனைவரும் அறிவோம். ஆனால் அவர்கள் செய்யும் விவசாயத் தொழில் மிகவும் முக்கியமான தொழிலாகும். ஆகவே அவர்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும். எல்லா திட்டங்களையும் விட விவசாய உற்பத்தி திட்டங்களுக்கு அதிக பணம் ஒதுக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியம். இந்த துறையை நம்பித்தான் இந்த நாடு, நாட்டு மக்கள், இந்த அரசு கூட இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இந்த அரசும் இந்த நாட்டிலே உள்ள விவசாய மக்களுக்குச் செய்ய வேண்டியவைகளை காலாகாலத்தில் செய்து கொண்டு வருகிறது. எனினும் இத்துறையில் செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களும் முன்னேற்றங்களும் ஏராளமாக இருக்கின்றன என்பதையும் அரசு மறந்து விடுவதற்கில்லை. இந்த துறையுடன் மிகவும் நெருக்கமாக சம்பந்தப்பட்டுள்ள கூட்டுறவு, மின்சாரம், பாசனம், கால்நடை போன்ற துறைகள் இன்று வெவ்வேறு அமைச்சர்களின் கீழ் தொடர்பற்ற முறையில் இயங்கி வருகின்றன. இந்த நிலை விவசாய உற்பத்தி வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையவில்லை என்பது இப்பொழுது பரவலாக உணரப்படுகின்றது.
இதனைக் கருத்தில் கொண்டு இந்தத் துறைகள் எல்லாம் ஒரே அமைச்சரின் கீழ் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென்று அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். நாட்டில் ஏற்பட்டுள்ள வறட்சி நிலை காரணமாக விவசாயத் துறையிலே நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக வியாபாரத் துறையிலும் தொழில் துறையிலும் தேக்கம் ஏற்பட்டு நாட்டின் பொருளாதார நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தச் சமயத்தில் மக்களுக்குத் தேவையான அத்தியாவசியப் பொருள்களை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யவும் அப்பொருள்களை வாங்குவதற்கான சக்தியை அவர்களிடத்தில் ஏற்படுத்துவதற்குமான சில திட்டங்களை நமது அரசாங்கம் ஏற்கனவே தீட்டியிருப்பதை நான் முழு மனதுடன் வரவேற்கிறேன். வறட்சி நிலை காரணமாக மக்களுக்குக் கிடைக்க வேண்டிய அத்தியாவசியப் பண்டங்களின் உற்பத்தி குறைந்து விட்டது. எனவே விவசாயிகளுக்கு போதிய வருமானத்தை ஏற்படுத்தித் தர வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உள்ளது. சென்னை மயிலாப்பூர் ராஜா பட்டுத்துணி உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களிடமிருந்து. திருச்சி பெரிய தெரு குமரன் துணிக்கடை உரிமையாளர் திருவாளர் வி.எஸ். கந்தசாமி அவர்களுக்கு. அன்புடையீர், நேற்று காலை நீங்கள் தொலைபேசியில் பேசியபோது கேட்டுக்கொண்டபடி 10 விதமான பட்டுப் புடவைகள் அடங்கிய கட்டு ஒன்றினை இன்று பதிவு அஞ்சல் மூலம் அனுப்பி வைத்துள்ளோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
இத்தகைய சிறந்த புடவைகளுக்கு இப்பொழுது கிராக்கி ஏற்பட்டு மிக அதிக அளவில் அவைகள் விற்பனையாகிவிட்டபடியால் கூடுதலாக அனுப்ப இயலவில்லை. எனினும் இன்னும் சில நாட்களில் மேலும் பல மாதிரிகளில் பட்டுப் புடவைகள் வரவிருக்கின்றன. இத்துடன் எங்களிடம் தற்பொழுது கைவசமுள்ள மிக உயர்ந்த கம்பளி மற்றும் நவீன பருத்தி துணிகளின் விலைப்பட்டியல் ஒன்றைத் தங்கள் மேலான பார்வைக்கு இணைத்துள்ளோம். என்றும் தங்கள் ஆதரவை விரும்பும் தங்கள் நம்பிக்கையுள்ள. Friends, please subscribe our channel. Thank you.